கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தொன்பது, இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆண்டவரில் விசுவாசமாக இருக்கும்போது நீங்கள் இயேசுவிடமிருந்து உங்களுக்கு தேவையான பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீதிமான்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் தம்முடைய தேற்றரவாளனை அனுப்பி அவர்களை பலப்படுத்துகிறார். தங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிப்பை பெற்றுக்கொள்றது, தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிற இந்த ஒப்பில்லாத ஒரு பாக்கியம். ரட்சிக்கப்படுகிற நம்மை கர்த்தர் பாதுகாத்து தம்முடைய செட்டைகளின் கீழ் வைத்து பராமரிக்கிறார். அதே வேளையில் நம்முடைய பலனாகவும் மாறிவிடுகிறார். இவைகளை நம்முடைய மனதிலே எப்போதும் நிறுத்தி விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட வேண்டும். கர்த்தரை தவிர வேறு யாராலையும் நமக்கு உதவி செய்ய முடியாது. பிரியமானவர்களே, மனிதனுடைய உதவி வீண். உங்களுக்கு உதவுவதாக சொல்றவங்க தேவையான நேரத்துல காணாமல் போய் விடுவார்கள், அல்லது உதவ முடியாத ஒரு நிலைமை அவர்களுக்கு உண்டாயிருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு உதவுகிற தேவன் உங்களுக்கு பக்கத்துல எப்பவும் இருக்கிறார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளாகிய நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. பிரியமானவர்களே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய கைகள் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய கரங்களை பற்றி கொள்ளுங்கள். அவருடைய கரத்திலிருந்து ரட்சிப்பின் வல்லமை மற்றும் விடுதலை எல்லாம் உண்டாகும். அவரை விட்டு விலகி செல்வதை மனதிலும் நினைக்காமல் அவருடைய பரிபூர்ண சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதில் நோக்கமாயிருங்கள். இந்த உலகத்தை கலக்கும்படி அவருடைய நாம மகிமைக்கான வல்லமையான சாட்சியாக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். ஆகவே ரட்சிப்பு என்கிற ஈவையும் தேவனுடைய கிருபையும் எந்த விலை கொடுத்தாவது காத்து கொள்ளுங்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் அன்பு கூறுங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ரட்சிப்பு உம்முடையது தகப்பனே, அது உம்மால் மட்டுமே வரும் அப்பா. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அதை காத்து கொள்ள உதவி செய்வீராக ஆண்டவரே. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற நன்மைகளை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. மனிதனுடைய உதவி விருதா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மையே சார்ந்திருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்தையே நோக்கி பார்க்கட்டும். நீரே ஒவ்வொருவருக்கும் பலனும் பாதுகாப்புமாய் நீதியுமாய் இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.